வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். பிரதமரின் தம்பூன் நாடாளுமன்ற தொகுதியில் ஆலய நிலப்பிரச்சினை தீர்வு காணப்பட்டால் சிறப்பு. உண்மையற்ற காணொலியை பகிர்ந்தவர் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அண்மையில் பிரதமரின் தம்பூன் தொகுதியில் பண்டாபாரு தம்பூனில் கடந்த பதினோரு வருடங்களாக அமைந்துள்ள ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மன் ஆலய வளாகத்தில் யாரும் நுழையக்கூடாது என்ற அறிவிப்பு பலகையை கிந்தா மாவட்ட நிலவள இலாக்கா ஆலய முன்வாசலில் பொருத்தியுள்ளனர். ஆலயத்தை உடைப்பதாக எந்தவொரு நோட்டீஸும் வழங்கப்படவில்லை என்று ஹூலு கிந்தா சட்டமன்ற உறுப்பினர் முகமது அரபாட் வரிசை ஆலயத்திற்கு நேரடியாக வந்தபோது இதனை தெரிவித்தார்.
அன்றைக்கி வந்து நம்ம நேற்றுலேருந்து ஒரு வீடியோ வைரல்னால எல்லாம் குழப்பத்தில் இருந்தாங்க. இந்த ஆலயத்தை வந்து உடைக்க போகிறதாகவும் ஒரு தப்பான தகவலையும் ஒரு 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 வீடியோ மூலிமா ப பரப்பி விட்டதுனால ஒரு பதட்டம் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நான் என்ன செஞ்ச நேரம் வந்து நிர்வாகிகளை சந்தித்து, இங்கே இருக்கிற மக்களை சந்தித்து, தலைவரை சந்தித்து, ஸோ என்ன கேச்சுன்னா, நான் வர்ற முன்னுக்கு டிஓ கிட்ட பேசினேன். அவங்ககிட்ட வந்து நேற்று வந்து இங்கே மட்டும் இல்லை, நாலு இடத்துல வந்து போர்டு வச்சுருக்குறாங்க. பார்லிமெண்ட் தம்முடு ரெண்டு, வேறு பார்லிமெண்ட் ரெண்டு இடம், அது ஒன்று. ரெண்டாவது வந்து நேற்று வந்தவங்க வந்து போர்டு மட்டும் தான் வச்சுருக்காங்க, நட்டுட்டு போயிருக்காங்க. ஒரு எந்த நோட்டீஸ் வந்து ரோபோ பண்ணணும் உடைக்கணுங்கிற எந்த நோட்டீஸ் கொடுக்குற நேற்று. ஆகவே நேற்று போட்ட ஒரு வீடியோ வந்து ஒரு தப்பான பரப்புரை, அது வந்து தவிர்த்துக்கணும், தப்பான ஒரு விஷயம்.
இவ்விவகாரம் குறித்து முழு தகவலும் அறியாத பொறுப்பற்ற நபர் இந்த ஆலயம் உடைபட போவதாகவும் அதற்கு சட்டமன்ற உறுப்பினர்தான் காரணம் என்று உண்மையற்ற தகவலை காணொலி வாயிலாக பகிர்ந்து வந்துள்ளார். உண்மையற்ற தகவலை காணொலி வாயிலாக பகிர்ந்த அந்த ஆடவர் மீது போலீஸ் புகார் செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அவரை நீதிமன்றத்தில் சந்திக்க தான் தயாராக உள்ளேன் என்று அவர் சவால் விடுத்தார்.
ஆலய சம்பந்தப்பட்ட விஷயம் விளையாட்டுத்தனம் வச்சுக்கூடாது, சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் ரொம்ப முறையாக நடந்துக்கணும். ரெண்டாவது, ஏன் பெரிய அதை இழுத்துருக்குறாங்க. நான் இப்போ இன்றைக்கி டிஓட்ட கேட்டேன். நேற்று வந்து அதிகாரி என்ன சொன்னாங்கன்னா, முங்காடு ஒய்பின்னு சொல்லியிருக்கிறாங்க. முங்காடு ஒய்பி, முங்காடு ஒய்பின்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா ஒய்பிட்ட போய் சொல்லுங்கண்டு, அடு பண்ணுங்கண்டு. அந்த அந்த வீடியோ போட்டவர் வந்து பாஷை என்னன்னு தெரியல, என்ன நிலையில இருந்தார் தெரியல, அது வந்து ஒய்பி ஒய்பி அடு பண்ணிட்டாரு அப்படின்ட்டு அது ஒரு தப்பான பொருட்கள். அது அதை வந்து எனக்கு நாளைக்கு வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து ஒரு ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து லோயர் நோட்டீஸ் அனுப்ப சொல்லியிருக்கிறேன். அவர் மக்கமாட்ட சொல்லட்டும், மக்கமாட்ட ஏறி அது எதுக்கு இப்படி சொன்னாருன்ட்டு, என்ன நோக்கம், அப்படி சொல்றதுக்கு என்ன நோக்கம், தப்பான நோக்கமா அரசியல் நோக்கமா என்னன்னு தெரியல. அது வந்து அவங்க கோர்ட்டில் பார்த்துக்கட்டும். ஓகே, நன்றி.
இந்த ஹூலு கிந்தா சட்டமன்ற தொகுதியில் நான் இருக்கும் வரை எந்த ஒரு ஆலயமும் உடைபடாது. எந்த ஆலயத்தையும் யாராலும் அழிக்க முடியாது. நான் முதலில் நின்று அப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பேன் என்று அவர் கூறினார்.
இன்னைக்கு நம்ம வந்து ஆலோசனை செஞ்ச பேசுறதுல வந்து நான் ஒரு என்ன செஞ்சு சொல்லியிருக்கேன்டா, அது வந்து நோட்டீஸ் வருதோ வரலையோ, அடுத்து வருமா வராதா, வந்து வந்தானோ என்ன பிரச்சனை இருந்தானோ, நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நான் போன போன தேர்தலில் ஜெயிச்சு, அதாவது போன டேர்மில் ஜெயிச்சு முத முத வாட்டி சட்டமன்ற ஆன கையோட தினமும் நான் சொல்கிற விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, நான் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற வரைக்கும் எந்த ஆலயமும் உடைக்க முடியாது, அழிக்கவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. ஆகவே அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாக்கா முதலாளாக முன்னுக்கு வந்து நிற்கிறது இந்த அரஃபாட்டாக தான் இருப்பேன்.
இவ்விவகாரம் குறித்து சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் கலந்து ஆலோசித்து தீர்வு காண வழிமுறைகள் கண்டறியப்பட்டது. நமது கடமையை நாம் முறைப்படி இந்நிலம் ஆலயத்திற்கு கிடைக்க கோரிக்கை மனு வைக்கப்படும். அத்துடன் இங்குள்ள சுமார் நானூறு இந்திய குடும்பத்தாரின் ஆதரவு கையொப்பங்கள் அரசாங்க தரப்பினரிடம் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என அவர் தெரிவித்தார். உடல் பருமன் குறைந்தால் மூவாயிரம் வெள்ளி ரொக்கம். தேசம் செய்திகள் சாரா. ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி தொடங்கி அக்டோபர் மாதம் கடைசி வாரம் முடிவடையும் கிளப் உடல் பருமன் குறைக்கும் போட்டி நடைபெற்றது. இந்த சாதனையை புரியும் பொதுத்துறை ஊழியர் போட்டியில் முதல் பரிசு மூவாயிரம் வெள்ளி, இரண்டாவது பரிசு இரண்டாயிரம் வெள்ளி மற்றும் மூன்றாவது பரிசாக ஆயிரம் வெள்ளி தட்டி செல்ல வாய்ப்பு கிட்டியுள்ளது. நாற்பது வயது கீழ் மற்றும் நாற்பது வயது மேற்பட்ட ஆண் பெண் இரு பலரும் இதில் பங்கு கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜலபாங் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்திற்கு பத்தாயிரம் ரிங்கிட் நிதியுதவி வழங்கினார் வாய்பி சிவகுமார். ஜலபாங்கில் சமீபத்தில் கட்டி முடிக்கப்பட்ட ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தற்போது குறிப்பிடத்தக்க இந்து வழிபாட்டு மையமாகவும் சமூக சேவை மையமாகவும் செயல்படுகிறது. பத்துகாஜா மற்றும் தம்பூ நாடாளுமன்றங்களுக்கு இடையில் அமைந்துள்ள இந்த ஆலயம் உள்ளூர் சமூகத்தை ஒன்றிணைப்பதிலும் பல்வேறு சமூக நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது என பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினர் சிவகுமார் கூறினார். அண்மையில் இக்கோவிலுக்கு வருகை தந்து கோவில் நிர்வாகத்தால் பெரும் வரவேற்பை பெற்றார். இந்த வருகையின் போது ஆலயம் ஏற்பாடு செய்துள்ள சமூக நடவடிக்கைகள் மற்றும் நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவாக பத்தாயிரம் ரிங்கிட்டை நன்கொடையாக வழங்கினார். ஒரு சமூகத்தின் முன்னேற்றம் உள்கட்டமைப்பில் மட்டுமல்ல, ஒற்றுமையை வளர்க்கும் சமூக நடவடிக்கைகளுக்கு தொடர்ச்சியான ஆதரவு வழங்கப்பட வேண்டும். ஒரு வழிபாட்டு தலமும் சமூக ஒற்றுமையின் மையமாக செயல்படுகிறது என்பதற்கு இந்த கோவில் ஒரு எடுத்துக்காட்டு என்று அவர் கோடி காட்டினார். இந்த கோவில் நல மேம்பாட்டிற்கு இந்திய சமூகம் மற்றும் தம்பூன் பகுதி உட்பட பிற சமூகங்களுக்கு உதவ பத்துகாஜா நாடாளுமன்ற மக்கள் சேவை மையம் உறுதி பூண்டுள்ளது. இந்த நன்கொடை பல இனங்களுக்கு இடையிலான உறவுகளை வலுப்படுத்தும் எங்கள் முயற்சிகளின் ஒரு பகுதியாகும். சமூகத்தில் ஒவ்வொரு முறை நடத்தப்படும் நிகழ்ச்சிகளிலிருந்து பலன்களை பெறுவதை உறுதி செய்வோம் என அவர் கருத்துரைத்தார். ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தற்போது ஜலபாங் மக்களின் கவனத்தை மட்டுமல்ல, தம்பூன் பாராளுமன்றத்திலிருந்து மக்களின் கவனத்தை ஈர்க்கிறது. பத்துகாஜா நாடாளுமன்றத்திற்கு தம்பூன் நாடாளுமன்றத்திற்கும் இடையில் அதன் ஒற்றுமையான நிலைப்பாடு இரு பகுதிகளிலிருக்கும் இந்திய சமூகத்தின் சந்திப்பு நடவடிக்கைகளுக்கான முக்கிய இடமாக அமைகிறது. பத்துகாஜா நாடாளுமன்ற தொகுதியின் மக்கள் சேவை மையம் மற்றும் ஆலய குழுவின் தொடர்ச்சியான பங்களிப்பும் ஒத்துழைப்பும் இவ்வட்டாரத்தில் பல்லின சமூகத்தின் நல்வாழ்வையும் நல்லிணக்கத்தையும் உறுதி செய்வதில் மடானி அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது. சுக்மா பத்தாயிரம் மீட்டர் நெடுந்தூர பிரிவில் வெள்ளி மாநிலத்தை பிரதிநிதிக்கும் முகமது ஃபாரூக்.
சிரமமான குடும்ப சூழ்நிலை ஒருபோதும் வாழ்க்கையில் சாதனை படைக்க தடையாக அமையாது. மாறாக ஈப்போ கருடா ஓட்டப்பந்தய மன்றம் போன்ற நல்ல மன்றங்கள் இருந்தால் யார் வேண்டுமானாலும் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி அடையலாம் என ஏழாயிரத்து இருபத்தி நான்கு சுக்மா போட்டிகள் பங்கேற்கவிருக்கும் முகமது ஃபாரூக் முகமது ஜுபீர் கான் தெரிவித்தார்.
என் பேர் முகமது ஃபாரூக் பின் முகமது ஜுபேர் கண்ணன். என் வயசு வந்து பதினேழு வயசு. சுமாய்க்கில் படித்தேன். இப்போ வந்து ஓட்டப்பந்தயம் ஓடிக்கிட்டு இருக்கேன் கிளப் கருடா ஈப்போவுக்கு. இந்த இந்த வாரம் வந்து மலேசியா ஓப்பன் இருக்குது. பத்தாயிரம் மீட்டரும் அஞ்சாயிரம் மீட்டரும் ஓடுறேன். என்னோடய எய்ம் வந்து timing thirty three something thirty two செய்யணும். அதுதான் வரேன் வந்தேன். அதை நான் செய்வேன். செஞ்சுட்டு என் பெஸ்ட்டை கொடுப்பேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் போகிறேன் மலேசியா ஓப்பன். எல்லா பெரிய பெரிய பிளேயர்ஸாக இருப்பாங்க, அவங்க கூட நான் ஓட போகிறேன். பட் அவங்களோட நான் அவங்களோட தெரிஞ்சு அவங்க கூட ஓடி நான் பெஸ்ட்டு நான் கொடுப்பேன். நம்ம பேரண்ட்ஸ் சப்போர்ட் கொடுப்பாங்க, கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அப்புறம் என் கோச் என் கோச் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் எல்லாமே அவர் தான் செய்கிறாரு எனக்கு. இப்போ சப்பாத்திலேருந்து சட்டை சுல்வார் எல்லாம் அதுக்காக அவர் வந்து thanks சொல்லிக்கிறேன் என் கோச்சுக்கு. அப்புறம் ரொம்ப ஹாப்பி என் பேரண்ட்ஸ் எல்லா ஃபேமிலிஸும் ஒரு ஃபார்மில் தான் இருக்கேன். அந்த இந்த வாரம் வந்து Friday seven thirty ten thousand ஓடுறேன். என் பெஸ்ட்டு நான் கொடுப்பேன். ஒரு நல்லா ஃபார்மில் இருக்கேன். I do best. என்னோடய டார்கெட் சி கேம். அடுத்த சி கேம் என்னோடய ரெக்கார்ட் அங்கே இருக்கணும். அதுதான் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக செய்வேன். என் ட்ரைனிங் நான் ஃபார்ம் பண்ணிடுவேன். அவங்களோட ட்ரைனிங் அவங்க வந்து இது மாதிரி ட்ராப் பண்ணால் திருப்பியும் செய்யணும் செய்யணும். அது அது மென்டல் ஸ்ட்ராங் பண்ணுங்கள். உங்கள் மோட்டிவேஷன் நீங்களே கொடுக்குங்க, நான் செய்ய முடியும். அதனால நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் பெஸ்ட்டு நீங்கள் கொடு.
வெறும் பதினெட்டு வயது நிரம்பிய அவர் பத்து வயதில் தான் பேசவே தொடங்கியுள்ளார். தற்பொழுது சென்ட் மைக்கேல் இடைநிலை பள்ளியில் பயின்று வருகிறார். எனினும் இன்று காலால் வேகமாக பத்தாயிரம் மீட்டர் தூர ஓட்டம் மூலம் அதிகம் பேசுகிறார். ஏப்போ கருடா ஓட்டப்பந்தய மன்றத்தின் தலைவரும் பயிற்சியாளருமான வி கிருஷ்ணன் பிரத்யேகமாக முகமது ஃபாரூக்கிற்கு பயிற்சி அளித்து வருகிறார்.
வணக்கம், என் பெயர் கிருஷ்ணன். நான் கருடா ஓட்டப்பந்தய பயிற்சியாளர் பயிற்சியாளர் அதே போல் இது வந்து என்னுடைய மாணவர். ப இவர் என் கூட பயிற்சியில் இருக்கிறாரு. பல சாதனைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் பேர் வந்து முகமது ஃபாரூக் பி ஜுபீர் கான். ஓகே, அவர் வந்து இப்பொழுது வந்து ஓட்டப்பந்தயம், குறிப்பாக வந்து தேசிய அளவிலான திடல் தட ஓட்டப்பந்தய போட்டி இது வந்து வரும் வெள்ளிக்கிழமை இருந்து ச ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பகா மாநிலத்தில் நடைபெறுது. அதுக்கு வந்து அவர் தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறாரு. ஓகே, இதுக்கு இவரை வந்து கருடா ஓட்டப்பந்தய சங்கம் அடையாளம் கண்டு அவரை வந்து பயிற்சி கொடுத்து வருகிறோம். என் கீழே அவர் பயிற்சி செஞ்சு வருகிறாரு. இன்று வரை இன்று இந்த வருடம் நடைபெற்ற ஐந்து போட்டிகள், தேசிய அளவிலான ஐந்து போட்டிகளும் அவர் இருபத்தி ஒரு வயது கீழ் உள்ள மாணவர்கள் முதல் நிலையில் பெற்று வருகிறார். இதனால் வந்து சுக்மா போட்டியிலும் அவர் முதல் இடத்தை பெற முடியும் என்று நம்பிக்கை இருக்குது. இவரோட ஓட்ட ஓட்டம் என்னவென்றால் பத்தாயிரம் மீட்டர் மற்றும் ஐயாயிரம் மீட்டர் ஆகும். இப்போது பத்தாயிரம் மீட்டர் இவர் தான் தேசிய அளவில் இருபத்தி ஒரு வயது கீழே சிறந்த நேரத்தை செய்திருக்கிறார்.
தம்மிடம் தாமதமாக பயிற்சிக்கு ஃபாரூக் வந்தாலும் அவர் ஓட்டப்பந்தய நேரம் சிறப்பாக உள்ளது என கிருஷ்ணன் கூறினார்.
இவரோட வளர்ச்சி இதோடு நிற்காது. எங்களோட முயற்சினால் இவரை வந்து தேசிய அளவிலான சுகான்சி அடுத்த வருடம் தாய்லாந்தில் நடைபெற உள்ளது. அதில் மலேசியாவை பிரதிநிதித்து போக வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் பயிற்சி கொடுத்து வரோம். ஏனென்றால் நமக்கு இன்று ஒரு ராமச்சந்திரனுக்கு பிற்பாடு ஐந்து வருடமாக மலேசியா வந்து பத்தாயிரம் மீட்டரில் எந்த ஒரு பேரும் பிரதிநிதிக்கல. கடந்த ஆண்டு மட்டும்தான் ஒருத்தர் பிரதிநிதித்தார், இக்பால் என்பவர். ஆனால் அவரும் நல்ல டைம் செய்யலை, முப்பத்தஞ்சு தான் செஞ்சார். ஆகவே இவரை உருவாக்கி ஒரு தேசிய ஒரு இந்தியர் தேசிய ராமச்சந்திரன் செய்த சாதனையை இவர் திருப்பி கொண்டு வரணும், இந்தியர்கள் விளையாட்டுத்துறையில் சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் பல முயற்சிகள் செய்திருக்கோம். இதற்கு ஆதரவாக ஏபிபிஜிஎம் எங்களுக்கு ரொம்ப உதவி செய்துக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய தலைவர் ஜெயசூர்யா, பன்னீர், மேரி இவங்களுக்கெல்லாம் எங்களுடைய மிக்க நன்றியை சொல்லிக்கிறோம். எங்கள் அவங்களோட உத கொடுத்த பண உதவினால தான் நாங்கள் பல போட்டிக்கு சென்று இவரை வந்து உயர்த்த முடிந்தது. அவர்களுக்கும் நன்றி. இருந்த போதும் எங்களுக்கு இன்னும் பல உதவிகள் தேவை. குறிப்பாக அவருக்கு சப்பாத்து, ஓகே, அவரோட உணவு போன்றவற்றிற்கு நிறைய செலவு செய்ய வேண்டியது இருக்குது. இதெல்லாம் சமுதாயம் அவருக்கு உதவி செய்தால் இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். இவரும் தொடர்ந்து பயிற்சி செய்து சாதனை படைக்க உங்கள் எல்லோருடைய ஆதரவும் அன்பும் எனக்கு தேவைப்படுகிறது.
அண்மையில் மலேசிய தேசிய தடகள போட்டிகள் பத்தாயிரம் மீட்டர் பிரிவில் அவருக்கு இரண்டாம் இடத்தை அடைந்தார். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சரவாக்கில் தொடங்கும் சுக்மாவில் ஃபாரூக் தங்கம் வெல்ல தேசம் ஊடகம் வாழ்த்துகிறது. பங்கோர் தீவில் சுற்றுப்பயண ஃபேரி கவிழ்ந்ததா? அப்படி ஒரு விபத்து நடக்கவில்லை. தேசம் செய்திகள் சாரா. நூற்றுக்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றி வந்த இரண்டு அடுக்குமாடி சுற்றுப்பயண ஃபேரி ஒன்று பங்கூர் தீவில் கவிழ்ந்ததாக சமூக வலைதளங்களில் வெளியான தகவலில் உண்மை இல்லை என மஞ்சோங் மாவட்ட போலீஸ் தலைவர் உதவி ஆணையர் முகமது நோர்டின் அப்துல்லா விளக்கமளித்தார். இச்சம்பவமானது அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதி பஹாஷாமில் சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி ஏற்பட்டது. எனவே உண்மைக்கு புறம்பான தகவலை வெளியாக்க வேண்டாம் என அவர் பொதுமக்களை கேட்டுக்கொண்டார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மலேசியா யூடியூப், டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.